Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம மகா பெரியவா மகிமையில் மிளகு ரசம் சாதம் வெந்நீர் எல்லாம் வந்து சேர்ந்ததா என்று ஒரு பக்தையை கேட்டு வியப்பில் ஆழ்த்திய பெரியவா தெரிந்து கொள்ளலாம். குடும்பத்தினரால் அலமேலு சேலத்திலிருந்து காஞ்சிபுரம் வந்தார். மடத்து குடியிருப்பு ஒன்றில் தங்கி சமையல் வேலைக்கு சென்றார். தினமும் காஞ்சி பெரியவாளை தரிசனம் செய்வதை வழக்கமாக கடமையாக கொண்டிருந்தார். 50 வயதில் காஞ்சிபுரம் வந்த அவருக்கு வயது தற்போது 70 ஆனது. அதன் பின் வேலைக்கு செல்ல முடியவில்லை. பக்கத்து தெருவில் இருந்த வசந்தாவின் ஆதரவுடன் பொழுதை கழித்தார். ஒருமுறை வசந்தாவின் தாயார் இறந்துவிட்டதால் வசந்தா திருச்சி செல்ல நேர்ந்தது. இந்த நேரத்தில் அலமேலு பாட்டிக்கு காய்ச்சல் வந்து விட்டது. பசியால் வாடிய அவர் கவனிப்பாரின்றி படுக்கையில் கிடந்தார். வாய் மட்டும் பெரியவா பெரியவா என்று அவரின் திருநாமத்தை முணுமுணுத்து கொண்டிருந்தது. திடீரென பாட்டி பாட்டி என்று சத்தம் கேட்டது. தட்டு தடுமாறி எழுந்த பாட்டி கதவை திறந்தார். அங்கு வசந்தாவின் மகள் காமாட்சி நின்றாள். கையில் சாப்பாட்டு கூட இருந்தது. என்ன பாட்டி, உடம்பு தேவலையா என்றாள் அந்த சிறுமி. தலையை அசைத்தாள் பாட்டி. சிரித்தபடியே காமாட்சி, பாட்டி, இந்த கூடையில் ரசம் சாதம் இருக்கு, சாப்பிட்டு நிம்மதியாக இருங்கோ, நான் பாட்டுக்கு கிளாஸுக்கு போயிட்டு வரேன் என்று சொல்லி ஓடினாள். கூடைக்குள் சாதத்துடன் மிளகு ரசம், சுட்டப்பழம், உப்பு நார்த்தங்காய், வெந்நீர், காய்ச்சல் மாத்திரை என அனைத்தும் இருந்தன. வசந்தாவின் பாசத்தை எண்ணி நெகிழ்ந்து விட்டார் பாட்டி. நன்றாக சாப்பிட்டு மாத்திரையும் போட்டுக்கொண்டதால் காய்ச்சல் விட்டது. வசந்தாவை பார்க்க பாட்டி புறப்பட்டார். வீடு பூட்டி இருந்தது. திருச்சியில் இருந்து இன்னும் வசந்தா வரலையே என்றார் பக்கத்து வீட்டு பெண். பாட்டிக்கு ஒன்றும் புரியவில்லை. காமாட்சி சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்தாளே, அது எப்படி என்று கேள்வி மனதில் எழுந்தது. அந்த சிந்தனையுடன் பாட்டி பெரியவாளை தரிசிக்கச் சென்றார். அவரது காலில் விழுந்தார். எப்படி இருக்க, காய்ச்சல் தேவலையா என்று பெரியவா கேட்டார். தான் காய்ச்சலில் அவதிப்பட்டது எப்படி தெரிந்தது பெரியவாளுக்கு என்று புரியாமல் பாட்டி திகைத்தார். மிளகு ரசம் சாதம் வெந்நீர் எல்லாம் வந்து சேர்ந்ததா என்று கேட்டு பாட்டியை மேலும் வியப்பில் ஆழ்த்தினார் பெரியவா.
பாட்டி வாயடைத்து நின்றார். சிரித்த பெரியவா, திருச்சிக்கு போன காமாட்சி இன்னும் வரலை. இந்த காஞ்சிபுரத்தை ஆட்சி செய்கிற காமாட்சி தான் உன்னை தேடி வந்தா என்று கோவில் இருக்கும் திசையை காட்டினார். அலமேலு பாட்டி அப்படியே சிலையாகி போனார். உலக நாயகியான காமாட்சியையே தன் பக்தைக்காக அனுப்பிய பெரியவாளின் மகிமையை எடுத்துச் சொல்ல வார்த்தைகளே இல்லை. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. இதுபோல் மகாபெரிவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, மகாபெரியவா சரணம்.